ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். ஆம் தேவ ஜனமே, ஜீவ அப்பம் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் நமக்கு திருப்தியை கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். வாழ்வடை வாழ்வடைவதற்கான உணவுப் பொருளை போல அல்ல, ஜீவிப்பதற்கான உலக தேவைகளுக்காக மாத்திரமல்ல, நம்மை பரலோகத்துக்கும் அழைத்து செல்லுகிற ஜீவ அப்பமாய், நம்ம ஆத்துமாவின் அப்பமாய் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே இருக்கிறார். மத்தேயு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, கர்த்தருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நம்மை வாழ்வடைய செய்கிறதா இருக்கிறது, பிழைப்பு அல்ல, வாழ்வை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆம், இந்த இடத்துல நாம் நிறைய காரியங்களிலே கர்த்தர் நமக்கு ஆத்தும உணவை கொடுத்து நாம் சோர்ந்து போகிற வேளையிலே அவருடைய வார்த்தையை கொடுத்து நம்மை தேற்றி நம்மை அரவணைக்கிறவராய் இருக்கிறார். பாருங்கள், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, உணவினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் அவனை வாழ்வடைய செய்கிறது. ஆம் தேவ ஜனமே, அவருடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கிறது என்பது நம் நாம் நாம் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை விசுவசிக்கிறவர்கள் உலக தேவைக்காக அலைந்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அது எல்லாவற்றையும் அவர் கூட்டி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக படை பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயின் இடத்திலே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த சரீரத்தை வாழ்வடைய செய்கிறார். பாவத்திற்குள்ளான அவருடைய சரீரம் இயேசுவினுடைய வார்த்தை சென்ற உடனே உயிரடைய செய்கிறதா இருக்கிறது. முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா குளத்தினிடத்திலே அமர்ந்திருந்த அந்த வியாதியஸ்தன் அழிந்து போகிற சரீரத்திற்கு சுகத்தை தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தரோ அவனை நித்திய ஜீவனுக்கு உட்படுத்தி அவனுக்கு சுகத்தை கொடுத்து, இதோ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேகர் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல, யூதர்களைப் போல அழிந்து போகிற மன்னாவிற்காகவும், இதோ அழிந்து போகிற அற்புதங்களுக்காகவும் உணவுகளுக்காகவும் கர்த்தரை நாம் தேடுகிறவர்களாக, தேவைகளுக்காக தேடுகிறவர்களாக நாம் இல்லாதபடிக்கு ஜீவ அப்பம், நாம் உயிர் வாழ அவர் தன்னையே கொடுத்து பலியாக கொடுத்து அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை வாழ்வடைய செய்திருக்கிற அந்த அப்பமாகிய இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நாம் பிழைப்போம் என்ற வார்த்தையின் நிச்சயத்தை பிடித்து கொண்டு அப்பமாகிய மன்னாவாகிய அவரை நாம் நோக்கி பார்க்கிற பொழுது நமக்காக கிழிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே திருப்தியும் தாகம் தீர்க்கிற ஒரு மருந்தாகவும் அவர் இருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனவே தேவ ஜனமே, ஜீவ அப்பமாகி அவரை நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவை என்ற அப்பங்கள் எல்லாம் சந்திக்கப்படும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, நீரே எங்களுக்கு ஜீவ அப்பமாக இருந்து எங்கள் வாழ்க்கையை திருப்தி அடைகிற ஒரு வாழ்க்கையாக நித்தியத்திற்கு அழைத்து செல்லுகிற அப்பா ஒரு மன்னாவை நீர் எங்களுக்கு கொடுத்து வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க வார்த்தையாகிய ஜீவ அப்பத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு புசித்து அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.